படித்தா நீங்கள் வாழ்க்கையில முன்னேறலாம். அடுத்து நாம் எப்பொழுது ஒரு குறிக்கோளுடன் படித்துக் கொண்டிருக்கின்றோம். நல்ல முறையில் படிங்க, வாழ்வில் வெற்றி பெறலாம். உங்களுக்கு எல்லாம் நல்ல கோமதி அம்பி உடனிருப்பாள். உங்களுக்கு என்ன அதான் ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாற்று ஏமாற்றுடையது. அதான் ஒருத்தன் ஒரு விரைவில் படித்தபடியாது அவனுடைய ஏழு பிறவிக்கும் பயன்படுத்துவான். ஆக இந்த மாதிரி கல்வியை சிறப்பாக படித்து வாழ்க்கையை முன்னேறி நீங்கள் உங்களும் உங்கள் குடும்பத்திற்கும் பணி செய்ய அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்க மாஸ்டர் வியூவர்ஸ் அசோசியேஷன் தலைவர் ஐயா என் கே சி சுப்பிரமணியம் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
அன்பிற்குரிய விழா தலைவர் அவர்களே, எழுச்சி பேரவையின் தலைவர் அவர்களே, மாப்பிள்ளை ராமநாதன் அவர்களே மற்றும் எழுச்சி பேரவையின் செயல் வீரர்களே, செங்குந்தர் அபிவிருத்தி சங்கத்தைச் சேர்ந்த பெரியோர்களே, இங்கே குழுமியிருக்கும் பெரியோர்களே, தாய்மார்களே, மாணவ மணிகளே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது இரத்த தானம் என்பது மிக உயர்ந்த தானம். இதை வந்து அந்த காலத்துல எல்லாம் எங்களுக்கு யாருக்குமே சொல்லித்தரல. அதனால நாங்கள் அதை பயன்படுத்த முடியாத சூழ்நிலைக்கு ஏற்பட்டிருக்கு. இப்போ இப்போ கொடுக்கலான்னு போய் கேட்டால், ஐயா உங்கள் வயசு கூடிருச்சு, அதனால் நீங்கள் கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டாங்க. அதனால் தயவு செஞ்சு நம்முடைய இளைஞர்கள், பெண்களுமே சரி, அறுபத் அறுபது வயதுக்கு கீழே உள்ள அனைவருமே மூணு மாதத்துக்கு ஒருக்கா ரத்த தானம் கொடுக்கலாம் என்று கூறப்படுகிறது. அதை நல்ல முறையில் பயன்படுத்தி நாம் இரத்த தானம் கொடுத்தால் பல உயிர்களை காப்பாற்ற முடியும். எனவே அந்த ஒரு அருமையான கடமையை நம்முடைய சாரதிராம் அறக்கட்டளை மிக சிறப்பாக நடத்தி வருகிறது. அதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து நம்முடைய பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை பத்தாவது வகுப்பு வரை வெளிப்பள்ளிக்கூடத்தில் படிக்க வச்சுட்டு பதினொன்றாவது வகுப்புக்கு நம்முடைய அரசு மேல் பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு அழைத்து வருகிறார்கள். நல்ல மார்க் எடுத்திருந்தாலும் முதலிலேயே அங்கே படித்த பத்தாவது வகுப்பு படித்த மாணவிகளுக்குத்தான் முதல் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கப்படும் என்பது பல நிகழ்ச்சிகளில் நான் கூறியிருக்கிறேன். இருந்த போதிலும் திரும்ப திரும்ப என்ன தவறு செய்கின்றார்கள்? பத்தாவது வகுப்பு வரை வெளி பள்ளிக்கூடத்திலே படிக்க வைத்துவிட்டு பதினொன்றாவது வகுப்புக்கு அங்கே வந்து சங்கடப்படுகிறார்கள். அவர்கள் கேட்ட அந்த குரூப் கிடைக்க மாட்டேன் கிடைக்க மா கிடைப்பதற்கு மிகவும் சிரமப்படுகிறார்கள். எனவே தயவு செய்து நம்முடைய பெற்றோர்கள், அதாவது அந்த பள்ளியிலும் நல்ல முறையில் தான் சொல்லிக் கொடுக்கிறார்கள். முதல் மதிப்பெண் நானூற்றி எண்பத்தாறு. இந்த ஆண்டு பத்தாவது வகுப்பில் ஃபர்ஸ்ட் மார்க் வந்து நானூற்றி எண்பத்தாறு மார்க்கு. அதே மாதிரி பன்னிரெண்டாவது வகுப்பில் முதல் மதிப்பெண் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது மதிப்பெண் எடுத்திருக்கிறாங்க. இதை போல நல்ல அங்கேயும் சொல்லிக் கொடுக்கத்தான் செய்கிறாங்க. அப்போ பதினோராவது வகுப்புக்கு மட்டும் அங்கே வரும்போது கூட்டம் ரொம்ப மிக அதிகமாக வருகிறது, மிகவும் சிரமமாக இருக்கிறது. அதுவும் நம்மை நம்முடைய சமுதாயத்தை சார்ந்த குழந்தைகள் வந்து கேட்கும்போது நமக்கே ரொம்ப சிரமமாக இருக்குது. கிட்டத்தட்ட நானூற்றி முப்பத்தஞ்சு மார்க்குக்கு மேலே எடுத்தவங்களுக்கே அவங்க கேட்ட குரூப்பு கொடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்படுகிறது. எனவே தயவு செய்து இனி வருங்காலங்களில் எட்டாவது வகுப்பு முடிந்தவுடன் ஒன்பதாவது வகுப்புக்கும் சரி, அல்லது ஐந்தாவது வகுப்பு முடிந்தவுடன் ஆறாவது வகுப்புக்கும் சரி, பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கொண்டு வந்து சேர்த்து விட்டீர்கள் என்றால் மிகவும் எளிமையாக இருக்கும். அவர்கள் கேட்ட குரூப் கிடைப்பதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்தமைக்காக நன்றி கூறி அனைவருக்கும் எல்லா நலன்களையும் வழங்க வேண்டும் என்று ஸ்ரீ கோமதி அம்பிகை சமேத சங்கரலிங்க பெருமானை பிரார்த்தித்துக் கொண்டு நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக மாஸ்டர் வியூவர்ஸ் அசோசியேஷன் செயலாளர் டி எஸ் ஏ சுப்பிரமணியம் அவர்கள் ஒரு நிமிட துளிகள்.
அன்பார்ந்த இந்த மாபெரும் விழாவினுடைய தலைவர்களே மற்றும் உள்ள சொந்தங்களே, இங்கே இந்த மேடையில் நம்முடைய சமுதாயத்தின் முன்னோடிகளாக ஆன்மீகத்தை வளர்த்த திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்களையும், விடுதலைக்கு கொடிகாத்த குமரனையும், அதற்கு அடுத்தாற் போன்று மகாத்மா காந்திக்கு இந்திய விடுதலைக்கு வழிகாட்டியாக தென்னாப்பிரிக்காவிலே விளங்கிய தில்லையாடி வள்ளியம்மையையும், அதன் பின்பு பாவேந்தர் பாரதிதாசனையும், அதற்கு அடுத்தாற் போன்று நம்முடைய வேதாத்ரி மகர்ஷி அவர்களையும், நாடக உலகின் தந்தை என போற்றப்பட்ட பம்மல் சம்பந்த முதலியார் அவர்களையும், கைத்தறியின் காவலர் என போற்றப்பட்ட நாச்சிமுத்து அவர்களையும், அவர்களது அடியொற்றி வந்த சுத்தானந்தர் அவர்களையும் தாங்கி இருப்பது உண்மையிலே மிக பெருமையாக இருக்கிறது. இங்கே பள்ளி மாணவர்களுக்கான பரிசுகள் வழங்கி அவர்களை ஊக்கப்படுத்துவதுடன் நம்முடைய மாப்பிள்ளை ராமநாதன் அவர்கள் உதிரம் கொடுப்போம் உயிர் காப்போம் என்று, மனித சேவையே மகத்தான சேவை என்று அவர்களுடைய ஒவ்வொரு அறிவிப்பிலும் அதனை வெளியிட்டு வருகிறார்கள். இந்த உதிரம் கொடுப்பதானது நாம் அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரம் போன்று நம்முடைய உடலிலே ஊறிக்கொண்டிருக்கும் இரத்தம் சுமார் நாலரை லிட்டர் இருக்கும் என்பது ஒரு கணக்கு. அதிலே நானூறு மில்லி இரத்தத்தை நாம் தானமாக வழங்கினால் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள் அது திரும்ப நமக்கு கிடைத்துவிடும் என்பதை வைத்து அந்த உதிரத்தை கொடுக்கிறோம். அந்த தானம் சிறந்த தானம். அதனினும் சிறந்த தானமாக கண்தானம் செய்வீர், உயிர் பிரிந்தாலும் வெளிவாழ, அதாவது நம்முடைய உயிரே பிரிந்து போய்விட்டாலும் நாம் அந்த வெளியின் மூலம் அடுத்தவரை பார்க்க முடியும், வாழ முடியும் என்பதையும் சொல்லி வருகிறார்கள். இதே போன்று இந்த உதிரக்குடை மட்டும் இல்லாமல் வெளிதானத்தையும் அவர்கள் செய்ய வேண்டும். அவர்களுடைய பொது சேவையிலே இதனையும் சேர்த்து கொள்ள வேண்டும் என உங்கள் அனைவரின் சார்பில் வேண்டிக் கொண்டு, இதே போன்று சத்தமில்லாமல் எந்த விதமான ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் மேலும் பல சேவைகளை அவர் இந்த நம்முடைய சமுதாயத்துக்கு ஆற்ற வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக மாஸ்டர் வீவர்ஸ் அசோசியேஷன் பொருளாளர் ஐயா முத்துசங்கர் அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கிறோம். செங்குந்தர் எழுச்சி பிரிவின் சட்ட ஆலோசகர் கணேஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
செங்குந்த எழுச்சி பேரவையினுடைய கௌரவ தலைவர் சுப்பிரமணியன் அவர்களே, தலைவர் லட்சுமி நாராயணன் அவர்களே, இந்த சாரதிராம் அறக்கட்டளையினுடைய முன்னோடி மாப்பிள்ளை PGP.ராமநாதன் அவர்களே மற்றும் இங்கு மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து அபிவிருத்தி சங்கத்தினுடைய செங்குந்த அபிவிருத்தி சங்கத்தினுடைய நிர்வாகிகள், செங்குந்த எழுச்சி பேரவையினுடைய நிர்வாகிகள், அதே மாதிரி அறக்கட்டளையினுடைய நிர்வாகிகள், சமூக வளர்ச்சி மன்றத்தினுடைய நிர்வாகிகள் மற்றும் மாஸ்டர் சங்கத்தினுடைய அனைத்து நிர்வாகிகள் மற்றும் அவருடைய அனைத்து உறுப்பினர்களுக்கும் மற்றுமுள்ள இங்கே பரிசுகள் வழங்கி வாங்கி வாங்குவதற்காக வந்திருக்கின்ற மாணவர்களுடைய அவருடைய தந்தையர்களும் தாயர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். அதாவது உறுதி நன்கொடையை பற்றி சொன்னாங்க. உறுதி கொடைங்கிறது வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப தேவைப்படுறது. எல்லா இடங்களிலுமே வந்துட்டு நமக்கு நிறைய இடங்கள்ல எனக்கே கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முந்தைய அந்த இது கிடைக்காம, உறுதி யூனிட் கிடைக்காம நாங்கள் அலைஞ்சது எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. ஏன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நாங்கள் சுற்றி சுற்றி அலைஞ்சி கடைசியாக வந்து விடிய விடிய போய் அலைஞ்சு பார்த்து கடைசியாக ஒரு இடத்துல வந்துட்டு அந்த யூனிட் கிடச்சது வாங்கிட்டு வந்தோம். அந்த அளவுக்கு வந்துட்டு அவருடைய இது இந்த தொண்டை வந்துட்டு பிஜி ராமனுடைய அவருடைய அணிக அறக்கட்டளையின் மூலமாக இதில் நிறைய பேருக்கு வந்து குருதி நன்கொடை கொடுத்து அதன் மூலம் நம்முடைய ஆஸ்பத்திரியில் அது பேங்கில் வந்து கிடைக்கிறதுக்கு வேண்டிய ஏற்பாடுகள் செய்திருக்கிற ரொம்ப நன்றி. அதுக்கு பிறகு இப்பொழுது நம்முடைய மாணவ மணிகளுக்காக வேண்டி பத்தாவது வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாவது வகுப்பு மற்றும் அதில் நூற்றுக்கு நூறு மார்க் வாங்கின அவர்களுக்கு ஒரு பரிசு கொடுக்க இருக்கிறாங்க. இதில் நான் ஒரே ஒரு கருத்தை மட்டும் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்ள விருப்பப்படுகிறேன். அதாவது பன்னிரெண்டாவது வகுப்பு முடித்து அடுத்தாப்புல நீங்கள் வந்து தேர்வு செய்ய வேண்டிய தொழில், இல்லைன்னா மேற்படிப்புக்கு போக வேண்டியது தொழிற்படிப்புக்கு, இல்லைன்னா மேற்படிப்புக்கு எந்த படிப்பு போகிறேன்னு சொல்லி போட்டு இந்த காலத்தில் உங்களுக்கு வந்துட்டு கரெக்டாக துல்லியமாக உங்களுக்கு வந்துட்டு நிறைய பேர் வந்து வழிகாட்டுதல் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய இது. கேட்டிங்களா? நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்குறாங்க. அந்த மாதிரி கேட்கும்போது நான் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, மார்க்கின் அடிப்படையில் நீங்கள் வந்து உங்களுடைய பிள்ளைகளை வந்துட்டு நீங்கள் சேர்க்கலாம். இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, பிள்ளைகளுடைய திறமை, அவங்க எதில் ஆர்வமாக இருக்கிறாங்களோ அந்த ஆர்வத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். நீங்கள் பக்கத்து வீட்டு பையன் வந்துட்டு அதை படிக்கிறான், அதே இதை நானும் படிப்பேன் அப்படின்னு சொல்லி போட்டு, இல்லைன்னா பக்கத்து வீட்டு பையன் வந்துட்டு இன்ஜினியர் படித்து நீங்கள் நல்லா இருக்கிறனால இன்றைக்கி இன்ஜினியரில் வேலை கிடைக்க மாட்டேங்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ரெண்டு லட்சம் பேர் வெளியில் வந்தாங்களாலும் சரி, ரெண்டு லட்சம் பேரில் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து இருபது பர்சன்ட் பேருக்கு தான் வந்துட்டு அதில் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அந்த வாய்ப்புகளில் வந்துட்டு நம்ம வந்துட்டு அதிகமாக இது செலுத்தாமல் மற்றபடி இருக்குது. எது நம்முடைய ஆர்ட்ஸ் காலேஜ்லேயே இன்றைக்கி இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா சரி, பிகாம் இருக்குது, நல்ல ஒரு இதில் இருக்குது. அதை முடிச்ச உடனே சிஏ போகலாம், அதுக்கடுத்தா அது ஒன்று. அதுக்கு பிறகு வந்து அந்த மற்றபடி இன்றைக்கி வந்து அதிகமாக தேவைப்படுகிற ஆசிரியர்கள் எதுக்கு தேவைப்படுகிறாங்கன்னா மேத்தமெட்டிக்ஸ், அடுத்தாவது வந்து கெமிஸ்ட்ரி, அதே மாதிரி பௌதிகம். இதில் ரொம்ப பேருக்கு வந்துட்டு அதை ஆசிரியர்கள் தேவைப்படுது. அதே மாதிரி பௌதிகம் படித்து வந்தீங்கன்னா சரி, இன்றைக்கி வயசாமி அண்ணாதுரை மாதிரி வந்து பெரிய விஞ்ஞானிகளோட ஆகக்குள்ள வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு இன்ஜினியரிங் படித்து தான் போகணும்னு சொல்லி போட்டு எல்லோரும் நினைக்காம மற்ற தொழில் துறைகள்லையும் இருக்குங்கிறத எல்லாம் ஞாபகப்படுத்தி அதுக்கு தகுந்தாப்புல உங்களுடைய பிள்ளைங்களை வந்துட்டு நீங்கள் சேர்க்கறது வேண்டி வேண்டிக்கிறோம். அதோடு வந்து வேளாண்மையில் வந்துட்டு இப்போ ப்ரைவேட் காலேஜ் கிட்டத்தட்ட பத்தொம்போது காலேஜ் ஆரம்பிச்சிட்டாங்க. பத்தொம்போது காலேஜ் வந்து சென்னையிலேருந்து ஆரம்பித்து கடைசியாக வாசநல்லூர் வரைக்கும் வந்துருச்சு. வாசநல்லூர் தங்கப்பழம் காலேஜில் வந்து அறுபது சீட்டு, அது அறுபது சீட்டில் வந்து கவர்மெண்ட் ஓட்டா வந்துட்டு கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு சீட்டு, இவங்களுக்கு இருபத்தி ரெண்டு சீட்டு அந்த மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் வந்துட்டு எந்த வித இதுவும் இல்லாமல் அந்த இதுக்கு வந்துட்டு நீங்கள் முயற்சி எடுக்கலாம், சரிங்களா? அதில் கிட்டத்தட்ட வந்து நீங்கள் மார்க்குடைய அடிப்படையில் அங்கே எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து வேளாண்மை வேளாண்மையிலேருந்து வெளியில் வரக்கூடிய கவர்மெண்ட் கடையில் கிடைக்கக்கூடிய சீட்டுகள் மொத்தம் வந்துட்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் சீட்டு சீட்டு தான். இந்த ரெண்டாயிரம் சீட்டு பேருக்கு வந்துட்டு பிற்காலத்தில் வேலை வாய்ப்புகள் வந்து சீக்கிரமாக கிடைக்கிறதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து அந்த துறையிலேருந்து போகிறதுக்கு விருப்பப்பட்டால், அந்த துறையிலேருந்து போய் சேர்றதுக்கு விருப்பப்பட்டால் ப்ரைவேட் காலேஜ் இருக்குது. அதே மாதிரி கவுன்சிலிங்கில் போனீங்கனாலும் சரி ப்ரைவேட் காலேஜுக்கு அலாட்மெண்ட் இருக்குது, சரிங்களா? முன்னைய மாதிரி வந்துட்டு மொத்தம் வந்து ஐநூறு சீட்டாக இருந்துச்சு, இப்போ ரெண்டாயிரம் சீட்டு இருக்குது. அதனால் ஒன்றும் வந்துட்டு நீங்கள் வந்து அதை பற்றி இது பண்ண வேண்டாம், அதுக்கும் நீங்கள் முயற்சி எடுக்கலாம். அதுக்குள்ள அப்ளிகேஷன் இப்போ போட்டிருக்கோங்க, நிறைய பேர் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த இதுலேயும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி படிக்கலாம். இதில் என்ன சொல்கிறேன்னு கேட்டால், பொதுவாக சொல்கிறது பையனுடைய திறமையை தா தாய் தந்தையர் வந்து நல்லா அறிஞ்சிக்கணும். அவனுக்கு எதில் வந்து பண்ண முடியுமோ அதை தெரிஞ்சுக்கணும். அதுக்காக வேண்டி அவனை போய் நீங்கள் வந்து கட்டாயப்படுத்தி ஒரு இடத்துல கொண்டு சேர்க்காதீங்க. அதுதான் என்னுடைய வேண்டுகோள். இதை வந்துட்டு நீங்கள் நல்லா இது பண்ணிக்கணும். ஏன்னா பின்னால் அவனுடைய வாழ்க்கைக்கு அது வந்துட்டு ஒரு சௌகரியமாக இருக்கும். பின்னால் வாழ்க்கையை நடத்தி கொண்டு வர்றதுக்கு அவனுக்கு வேண்டிய இன்னும் முயற்சிகளை வந்துட்டு தாய் தந்தையர் தான் செஞ்சு கொடுக்கணும். இன்றைக்கி அவனுடைய முயற்சிகளை இது வரைக்கும் நீங்கள் வளர்த்து வந்திருக்கீங்க. பத்தாவது படிச்சிருக்கான், பதினொன்று படிச்சிருக்கான், பன்னெண்டு படிச்சிருக்கான். அவனுடைய இது திறமைகள் உங்களுக்கு தெரியும், எதுலெல்லாம் அவன் நல்லா வந்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்தாப்புல உங்களுடைய பையங்களுடைய திறமைகளுக்கு தகுந்தாப்புல நீங்கள் இந்த பரிசளிப்பு விழாவில் நான் வந்துட்டு இந்த இதை தான் இந்த படித்து விட்டது மூன்றாவது மூன்று முதல் மூன்று அதிக மார்க் பெற்றவர்களுக்கு நம்ம சங்கரன்கோவிலில் உள்ள எல்லா ஸ்கூலில் உள்ளவங்களுக்கும் தரப்போகிறாங்க. அது வந்து சாரதிராம் அறக்கட்டளையிலிருந்து போன வருஷம் கொடுத்தாங்க, வருஷம் வருஷம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதனுடைய இது வந்து தொடரணும், எல்லாத்துக்கும் கிடைக்கணும். அதை வந்துட்டு ஒரு இது வந்து ஊக்கம் தான். இந்த ஊக்கத்துக்கு மேலே நீங்கள் செய்ய வேண்டியது பார்த்துக்கிறீங்க. இதுக்கு வந்து என்னுடைய இந்த அறக்கட்டளைக்கும் அதே மாதிரி எழுச்சி பேரவையுடைய அமைப்புக்கும் உதவி கொடுத்த அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்குவதற்காக செங்கந்தர் அபிவிருத்தி சங்கத்தின் முன்னாள் செயற்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய மாமா சங்கர்நாதன் அவர்கள்.
வாழ்வும் வளமும் அது சார்ந்த புகழ்ச்சிக்கும் இகழ்ச்சிக்கும் மூலமாய் விளங்குகின்ற பரம்பொருளை மனதில் கொண்டு எல்லாம் வல்ல கோமதி அம்பிகை சமேத ஸ்ரீ சங்கரலிங்க பெருமான் திருவள்ளினாலே இந்த சாரதிராம் அறக்கட்டளையினுடைய இந்த பரிசளிப்பு விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் என் சுப்பிரமணியம் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்து இந்த விழாவினை சிறப்பித்து வாழ்த்து அருள வந்திருக்கக்கூடிய இந்த அவையோர் அனைவரையும் வணங்கி, அன்பு சகோதரர் சாரதிராம் அறக்கட்டளையினுடைய நிறுவனர் பிஜிபிஆர் அவர்களுடைய ஒரு சில குணபாவங்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் பெருமைப்படுகின்றேன். அவரை பொறுத்தமட்டில் இந்த ஊரிலே பல பணக்காரர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் என்றாலும் கூட அவரை பொறுத்தமட்டில், அதாவது சித்திரை மாதத்திலிருந்து பங்குனி மாதம் வரை ஒவ்வொரு மாதமாக அவரை அளந்து சொல்லலாம். ஏனெனில் அவரோடு நான் ஐக்கியமாக உள்ளவன் என்ற முறையிலே ஆடித்தவசிலே ஒரு அன்னதானம் கொடுப்பார். அது ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் அது செலவழிப்பார். அது போக குருதி கொடையாளர்கள் வந்து இதுவரை இந்த ஊரிலே தொண்ணூத்தி எட்டு பேர் வரிசையிலே நின்று குருதி கொடை வழங்கியது இதுவே முதல் தடவை என்பதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள் என்றே கருதுகிறேன். இதற்கு மூலமாயிருந்து அவர் அதை ஏற்பாடு செய்ததை பார்த்தா, நான் நேரில் பார்த்ததுனால சொல்றேன், அவ்வளவு வேலை பார்ப்பாரு, தூங்க மாட்டாரு மொத்தத்துல. இது மட்டுமல்ல, சாதாரண ஒரு குடிநீர் கசாயம் வழங்கினா கூட முக்கியஸ்தர்களை அழைத்து அதை பெருமையாக செய்யக்கூடியவர். கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு ஒரு பத்து லட்சம் ரூபாய் அவர் செலவழிப்பார் என்று நான் கணக்கு வைத்துள்ளேன். இந்த மாதிரியான ஆட்களை எல்லாம் நீங்கள் நிச்சயமாக பார்க்க முடியாது. எது எது விஷயமாக இருந்தாலும் அவரை அணுகினால் அவரால் என்ன முடியுமோ அதை செய்ய வல்லவர். இப்படிப்பட்ட ஒரு நற்குணம் படைத்த அன்னாரது குடும்பம் குலம் வாழ வேண்டும், தழைக்க வேண்டும், இவருடைய சந்ததிகள் வாழ வேண்டும், பின்வரும் சந்ததிகள் இவருடைய இவருடைய பணியினை செய்ய வேண்டும். அதற்கு எல்லாம் வல்ல கோமதி சமேத ஸ்ரீ சங்கரலிங்க பெருமான் அருள்பாலிக்க வேண்டும் என்று கேட்டு என்னுடைய உரையை முடிக்கின்றேன்.